உலகின் அரிதான பெரிய பூனைகளில் ஒன்று தான் வந்து அமூர் சிறுத்தை. அதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதாவது அழகு மிக்க வந்து ரோஜா பூ நிற ஒரு ரோமத்தையும் வந்து கருப்பு வளையங்களையும் கொண்டுள்ள இந்த அமூர் சிறுத்தை பார்த்தீங்கன்னா உலகின் மிக அரிதான பெரிய பூனைகளில் ஒன்றாக இருக்கிறது. இவை வந்து ரஷ்யா மற்றது சீனாவின் ஒரு சிறிய ஒரு பகுதியில் மட்டுமே காணப்படுகிறதாம். இவற்றின் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கவலை அளிக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா சுமார் 100 மட்டுமே எஞ்சி இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது இந்த உயிரினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழிவின் விளிம்பில் இருப்பது இயற்கை ஆர்வலர்கள் மற்றது பாதுகாப்பு அமைப்புகளிடையே வந்து பெரும் கவலையை வந்து ஏற்படுத்தியுள்ளதுன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த சிறுத்தை மற்ற சிறுத்தை இனங்களை வந்து ஒப்பிடும்போது அமோர் சிறுத்தைகள் அடர்த்தியான நீண்ட ஒரு ரோமத்தை வந்து கொண்டுள்ளது. இது வந்து கடுமையான குளிர்காலத்தை வந்து தாங்குவதற்கு வந்து உதவுகிறதா. அவற்றில் வந்து ரோமத்தின் நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் மஞ்சள் அல்லது வந்து தங்க நிறத்தில் இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து தனித்துவமான கருப்பு வளையங்களும் வந்து காணப்படும். இந்த வளையங்கள் ஒவ்வொரு சிறுத்தைக்கும் வந்து தனித்தனி அடையாளமாக விளங்குகிறதுன்னு தான் சொல்லணும். வலிமையான உடல் அமைப்பு, கூர்மையான நகங்கள் மற்றது பற்கள் இதெல்லாம் வந்து வேட்டையாடுவதற்கு வந்து ஏற்றதாக இருக்கிறது. இவை பார்த்தீங்கன்னா பொதுவாக இரவில் வந்து வேட்டையாடும் பழக்கம் வந்து கொண்டவையாம். அமூர் சிறுத்தை வரலாற்று ரீதியாக வந்து ரஷ்யாவின் தூர கிழக்கு மற்றும் வந்து வடகிழக்கு சீனாவில் வந்து பரவலாக காணப்படுகிறதாம். ஆனால் தற்போது இவை வந்து ரஷ்யாவின் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிமோர்ஸ்கி கிராய் அப்படின்ற பிராந்தியத்தில் வந்து ஒரு சிறிய பகுதி மற்றது வந்து சீனாவின் ஜிலின் மாகாணத்திலையும் வந்து எல்லை பகுதிகளில் மட்டுமே எஞ்சி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காடுகள் அழிக்கப்படுறதால தான் விவசாய நிலங்களாக மாற்றப்படுவதாலும் இவற்றின் வாழ்விடங்கள் வந்து சுருங்கி வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவற்றின் முக்கிய இரையான மான் மற்றது காட்டுப்பன்றி இதெல்லாம் வந்து இந்த விலங்குகளின் எண்ணிக்கை குறைந்து வருவது வந்து அவங்களுக்கு அந்த மிருகங்களுக்கு வந்து உணவு பற்றாக்குறையை ஏற்படுத்துகிறதாம். ஒரு சிறுத்தைகளின் எதிர்காலம் நிச்சயமற்றதாகவே இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மட்டுமே இந்த அற்புதமான உயிரினத்தை வந்து அழிவில் இருந்து காப்பாற்ற முடியும். உலகளாவிய அளவில் விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தும் பாதுகாப்பு முயற்சிக்கு வந்து ஆதரவு அளிப்பதும் அவசியம். அதாவது ஒவ்வொரு அமோர் சிறுத்தையும் விலை மதிப்பற்றது. அவற்றை வந்து பாதுகாப்பது நமது கடமை. அந்த அரிய பெரிய ஒரு பூனையை வந்து வருங்கால சந்ததியினருக்கு வந்து விட்டு செல்வது நமது பொறுப்பாக இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.